பைபிள் இருக்கிறவர்கள் கூட இருக்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பக்கம் இருநூற்றி பதினைந்து ஆறாம் வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையும் ஜீவனும் சமாதானமும். இப்போ மாம்ச சிந்தை மரணம் நாம நேற்றைக்கு பார்த்தோம். மாம்ச சிந்தை எதை கொண்டு வருகிறது? ஆத்துமா மரணத்தை கொண்டு வருகிறது என்று நாம பார்த்தோம். இப்போ மாம்ச சிந்தை ஏன் ஆத்துமா மரணத்தை கொண்டு வருகிறது? நம்முடைய பொல்லாத சிந்தைகள் நம்முடைய இதயத்தில் இருக்கும்போது அது வளருகிறது. அந்த இதயத்திலிருந்தே அது விருத்தி அடைகிறது. விருத்தி அடையும் போது தீமைக்கு ஏதுவான காரியங்கள் நம்முடைய சிந்தையில் உருவாகுகிறது. தீமைக்கு ஏதுவான காரியங்களை செயல்படுத்துகிறது. அந்த சிந்தையினால் செயல்படுத்தப்படும் போது தீமைகளை கொண்டு வ பிறருக்கு தீமைகளை கொடுக்கிற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெளிப்படுத்துகிறோம். காரணம், நம்முடைய இதயத்தில் என்ன இருக்கிறதோ, நம்முடைய இதய சிந்தை எப்படியாக இருக்கிறதோ அது ஒரு மனுஷனுடைய வாழ்வில் அது வாயின் வழியாக வெளிப்படும் என்று நாம பேச பார்க்கிறோம். எப்படி எனில், யாதொருவர் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் தேவையில்லாத பேச்சுகளையும் பேசுகிறார்களோ அது இதயத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. ஆகவே ஒருவர் மாம்ச சிந்தையில் எப்படி வெளிப்படுகிறார் என்றால் அவருடைய இதயத்தின் வெளிப்பாடுதான். அவர்களுடைய இதயம் நல்ல வார்த்தைகளை, தேவனுடைய காரியங்கள், தேவனுக்குரிய பக்திக்குரிய காரியங்களை எல்லாம் பேசுமானால் அவர்கள் ஆவிக்குரிய காரியத்தில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம், தேவனை சார்ந்து. ஆனால் அந்த தேவனை அவபக்திக்குரிய காரியங்கள் நம்முடைய சிந்தையிலிருந்து வெளிப்படுமானால், நம்முடைய இதயத்திலிருந்து வெளிப்படுமானால் அது மாம்ச சிந்தையிலிருந்து தோன்றுகிறது என்று நாம் தெரிந்து கொண்டால் போதும். ஆகவே அந்த அவபக்திக்குரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும் போது அது எங்கே கொண்டு செல்கிறது என்றால் முடிவில் மரணத்துக்கு ஏதுவாக கொண்டு செல்கிறது. ஆத்மா மரணத்தை கொண்டு வருகிறது, தீரா வியாதிகளை கொண்டு வருகிறது. இப்படியாக வரும்போது அது நம்முடைய வாழ்க்கையில் எப்படியாக போகிறது? மரணத்துக்கு ஏதுவாக போகிறது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரியாமலே அது இருந்து கொண்டிருக்கலாம். அதை நாம் ஒரு விசை சிந்தித்து இனி அது அப்படியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.